எப்பயுமே ஈரான் இஸ்ரேல் பதட்டமா இருந்தா அந்த காலகட்டங்கள்ல இஸ்ரேலை பொறுத்தவரை நாள்தோறும் ஸ்டேட்மெண்ட் தான், ஈரானை பொறுத்தவரை நாள்தோறும் ஸ்டேட்மெண்ட் தான். இதுல இந்த வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எவ்வளவு தயார் நிலையில இருக்கார்கள், எவ்வளவு தூரம் போவார்கள் அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிப்பார்கள். அந்த மாதிரி தான் அலி கமேனியோட ஸ்பீச்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்து ஒட்டுமொத்த உலகத்திலையும் பார்க்கப்பட்டுச்சு. என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறதான். பேசுறதுலாம் ஒரு பக்கம், மனுஷன் துப்பாக்கியை தூக்கிட்டு வந்துட்டார், ரைஃபிளோட நின்று தான் வீர உரை ஆற்றினார் அப்படிங்கிறதான் கூடுதல் சிறப்பு. இது முதல் தாட்டி கிடையாது. ஏற்கனவே ஒரு தாட்டி ஹசன் நசரல்லா கொல்லப்பட்டார் அப்படிங்கும்போது அவரோட உடைய மாத்திட்டார். அதாவது இராணுவ யூனிஃபார்முக்கு அலி கமேனி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வேகமாக பரவுச்சு. ஆனால் ஃபுட்டேஜஸோ ஃபோட்டோவோ ரிலீஸ் பண்ணலை. ஆனால் இப்போ அதுக்கு சற்றும் குறையாம ரைஃபிளோட வந்து தன்னோட எதிர்வினையை காட்டியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அவரை கேட்டால் தான் தெரியும் பாதுகாப்புக்கு கொண்டு வந்தாரா என்னன்னு. இப்படியும் இஸ்ரேல் சார்ந்த பல ட்விட்டர் பதிவுகளை நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மனுஷன் என்ன சொன்னார் அப்படிங்கிறதா. மனுஷன் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடே இருக்காது, இதுக்கும் மேல தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டார். அப்ப ஈரானோட முழு கவனமும் எங்க போகுது அப்படின்னா, நாங்க ஒரு தாக்குதல் கொடுத்துட்டோம். எதுக்கு? ஹசன் நசரல்லாவும் எங்களோட படை தளபதிகளும் பலியானதுக்கு. அதுக்கும் மேல பதில் தாக்குதலை ஒண்ணு கொடுத்தா மீண்டும் கொடுப்போம், இஸ்ரேல் தாங்குமான்னு இஸ்ரேலே யோசிச்சுக்க. எங்களோட முக்கியமான அசட்டுகளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஈரானுக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதே போல லெபனான் பாலஸ்தீன் பகுதிகளில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, விலை அதிகமாக தான் இஸ்ரேல் கொடுக்கணும் அப்படிங்கிற சாராம்சம் தான். வழக்கமாக இருக்கக்கூடிய சாராம்சம் தான். இதில் ஹைலைட்டு என்ன அப்படின்னா, அடுத்த தாக்குதல் ஈரான் செய்ய போறது கிடையாதுங்கிறது கிளியர் ஆகிப்போச்சு. அதாவது ஹசன் நசரல்லாவுக்கான பதிலடி கொடுக்கப்பட்டாச்சு. அவரை கொல்ல பயன்படுத்தின விமான தளங்களும் அது சார்ந்த விமானங்களும் 20க்கும் மேலே டேமேஜ் ஆயிருச்சு. இதோட முடிச்சுக்கிட்டோம் நாங்கள், இதுக்கும் மேலே நீ பாஞ்சேன்னா பதிலடி உண்டு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்கள். இப்போ பாலை தூக்கி இஸ்ரேல் பக்கம் வச்சிட்டார்கள். இஸ்ரேல் அடங்காது, அடங்குற மாதிரி தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, இவர் இப்படி சமகாலத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க லெபனானுக்குள்ள நிலைமை என்ன அப்படின்னா, ஹசன் நசரல்லாவோட இறுதி ஊர்வலம் நடக்கலை, சீக்கிரட்டான இடத்துல வச்சு இறுதி மரியாதை செலுத்துறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இறுதி ஊர்வலத்திலையும் இஸ்ரேல் தாக்கும் அப்படிங்கிற ஒரு பயம்தான் ஹிஸ்புல்லாவை போட்டு ஆட்டி படைக்குது. இது ஒரு பக்கம் இருந்தா, அடுத்த கட்ட தலைவர்கள் அப்படின்னு அறிவிச்ச ஜோர்லயே தலைவர்களுக்கு டிக்கெட் கிழிக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, முக்கியமான ஆட்கள் எல்லாருமே இப்ப சமகாலத்துல கமேனி பேசிக்கிட்டு இருக்க அதே காலகட்டம், அதுக்கு முன்னர் பின்னர் அப்படின்னு அவுட்டு.
என்ன அப்படின்னா, சிங்வாருக்கு அடுத்த இடத்துல இருந்த தளபதி காலி. ஏறக்குறைய அவரோட ரைட் ஹேண்டுன்னே சொல்லலாம். எங்க வச்சு காலி அப்படின்னா, காசா டனல்கள்ல. சிங்வாருக்கு ஈக்குவலான பாதுகாப்புல தான் அவரும் இருந்திருப்பார். இல்ல சிங்வார் பக்கத்திலேயே கூட இருந்திருக்கலாம். அந்த தளபதி காலி, சிங்வாரோட ரைட் ஹேண்ட் காலி. அதே மாதிரி ஹசன் நசரல்லாவுக்கு அடுத்த தலைவரா இருக்கக்கூடிய சைஃபுதீன் காலி. இப்படி 2 பெரிய இயக்கங்கள்ல உள்ள அடுத்தடுத்த தலைவர்களுக்கு டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்தாச்சு. இது பத்தாது அப்படின்னு இவர்கள் யாரும் தனியா இல்லை, இவர்கள் கூட ஒரு டசன் தளபதிகள் இருப்பார்கள். குறிப்பா ஹிஸ்புல்லாவோட உளவு பிரிவை சேர்ந்த முக்கியமான 4 தளபதிகள் காலி. இந்த மாதிரி தளபதிகள் காலி அப்படிங்கிறதான். குறிப்பா ஹிஸ்புல்லாவுக்கு தலைவர்களே கிடையாது, தளபதிகளே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சை நோக்கி கமேனி பேசிக்கிட்டு இருக்க இதே காலகட்டத்துல இஸ்ரேல் போய் சாதிச்சு கொடியை பறக்க விட்டுருச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஒரு படையை வழி நடத்த தலைவரும் தளபதிகளும் ரொம்ப முக்கியம். இங்க தலைவரும் இல்லை, தளபதிகளும் இல்லை, 2 டிக்கெட்டுகளுமே அவுட்டு. அப்ப அந்த படை எப்படி நகரும் அப்படிங்கிற கூடுதலான பதட்டத்துல கமேனி சொல்ல ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னா எல்லாருமே ஹசன் நசரல்லா அப்படின்ட்டாரு. இதுல இருந்தே அங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். எல்லாருமே ஹசன் நசரல்லாவா மாறுங்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப ஏறக்குறைய தளபதிகளை 90% இஸ்ரேல் முடிச்சு கட்டிருச்சு அப்படின்னு இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். மீதி 10%ல இருந்து மீண்டும் 90% பிடிப்பார்கள், பிடிக்காம போகலாம், காலம் தான் உணர்த்தும். ஆனா இந்த யுத்தத்துல பெரிய மைலேஜை எடுத்தது யாரு அப்படின்னா இஸ்ரேல் தான். ஈரானோட ஒரு ஸ்டேஜுக்கு மேல போக முடியாதுங்கிறத கமேனி ரொம்ப தெளிவாவே காட்டிட்டாரு. ஏன் அப்படின்னா பல நேரங்கள்ல ஈரானோட மக்களோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய சம்பவங்கள்ல நாங்க ஈடுபடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. காட்டமான பதிலடி கொடுங்க கொடுங்கன்னு வந்து ரோட்ல கத்தாதீங்க அப்படின்னு சிம்பிளா சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்த விவகாரமா பெரிய அளவுல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா இஸ்ரேலை வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கூட சொல்லியிருக்காரு அரபு உலகத்தை. இதை கேட்ட அரபு உலகம் ஒண்ணு கூடுமா கூடாதா அப்படிங்கிறது வருங்காலங்கள்ல தெரியும். ஒண்ணு கூடினாலும் பெரிய அளவுல சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, இஸ்ரேல் அமெரிக்காவை எதிர்த்து இவர்கள்லாம் ஒண்ணு கூடின காலங்களும் இருக்கு, யுத்தங்களை முன்னிறுத்த காலங்களும் இருக்கு, அதுல சாதிச்ச காலங்கள்னு ஒண்ணுமே கிடையாதுங்கிறது வரலாற்று உண்மை. அதனால வருங்காலங்கள் எப்படி போகுங்கிறது இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். கமேனியோட பேச்சு அப்படிங்கிறது ஈரான் சரண்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சரண்டர் எவ்வளவு நாளைக்கு அப்படின்னா, இஸ்ரேல் அடுத்த தாக்குதல் நடத்துற வரையும். அடுத்த தாக்குதல் நடத்துற வரை நாங்க சும்மா இருப்போம்ப்பா, நாங்க ஏன்னா தாக்கிட்டோம் அப்படிங்கிறதா. ஒருவேளை தாக்குதல் நடத்தினா இஸ்ரேலே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இஸ்ரேலே இருக்காதுங்கிறத எவ்வளவு வீரியமா செய்ய முடியும் அப்படிங்கிறது பெரிய கேள்வி. அதே சமயம் செய்யவே முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது. இஸ்ரேல் சின்ன நிலப்பரப்பு, ஈரான் கிட்ட ஆயுதங்களும் கணிசமா இருக்கு. பேக்கப் கொடுக்க ரஷ்யா இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. சண்டை தீவிரமா இருக்கு. சண்டை நிக்க போறது கிடையாது. காரணம், இஸ்ரேல் அறிவிச்சிருச்சு. கமேனியோட பேச்சுக்கு அப்புறமே அறிவிச்சிருச்சு. அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த போட்டு தள்ளின தளபதிகள் லிஸ்டெல்லாம் அறிவிச்சுட்டு ஈரானுக்கு ஆப்பு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அதனால வரும் நேரங்கள், நாட்கள் ஈரான் மேல ஒரு பெரும் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியே தீரும். அப்படி நடத்திட்டு அக்டோபர் 7க்கு முழு அளவுல பழி தீர்த்துட்டோம் அப்படின்னு பெஞ்சமின் நெதன்யாகு தன்னோட வீர உரைய ஆற்றுவார் அப்படிங்கிறதா இஸ்ரேல் வட்டாரத்துல ஸ்ட்ராங்கா அடிபடுற விஷயமா இருக்கு. இது ஈரானை மேற்கொண்டு கொதிப்படைய வைக்குங்கிறது யதார்த்தமான உண்மை.